அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகளும் சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம்.
Fridge நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்றதை ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். fridge எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ளக்கை எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா fridge உள்ளே இருக்க பொருள் எல்லாமே எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போ சைடில் இருக்க சின்ன சின்ன பாட்டில்ஸ் அது எல்லாமே எடுத்து நம்ம வெஜிடபிள் பாஸ்கெட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம தொடச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா பொருளையுமே எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறமா ஃப்ரீசரில் இருக்க ஐஸ் க்யூப் ட்ரே அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா கீழே இருக்க ட்ரேஸ்லாம் எடுத்து வச்சிடலாம். எல்லா ட்ரேவும் கழட்டினதுக்கு அப்புறமா கடைசியாக அந்த மீன்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, ஃப்ரெஷ் ஜோனுன்னு இருக்குல்ல, அதை வந்து கழட்டிக்கலாம். ஏன்னா ஃப்ரீசர்லேருந்து வர தண்ணி எல்லாமே அதில் ஸ்டோர் ஆகிடும். நமக்கு வந்து fridge ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நமக்கு ரெண்டு வேளையும் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ கடைசியாக அந்த ட்ரேவை எடுத்துடலாம். நல்லா ஒரு அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் தண்ணிலாம் வெளியில் ஆகி நல்லா சில்னஸ் போனதுக்கு அப்புறமா நம்ம துடைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு தூசியெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய்லாம் ஸ்டோர் பண்ணும்போது நம்ம அவசரத்தில் டக்குன்னு அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்காதீங்க. இப்போ அந்த மாதிரி நான் வச்சதுனால தான் இவ்வளோ தூசியாக இருக்குது இந்த ஏரியாலாம். அந்த மாதிரி வைக்காமல் ஒரு பாக்ஸில் போட்டு வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு பவுலில் போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ட்ரை கிளாத் வச்சுட்டு எங்கெல்லாம் தூசி இருக்கோ அங்கெல்லாமே தொடச்சிடுங்க. இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் கீழே வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் இதில் எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டேன். அதுவுமே தூசியாக இருக்கிறதுனால அது க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ fridge ஃப்ரீசரில் இருக்க டோரில் வந்து தண்ணி வந்து சேர்ந்துருக்கும். இப்போ அதையுமே ஒரு கிளாத் வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி எடுத்துட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்துடும். நல்லா தண்ணியெல்லாம் ரிமூவ் ஆனதுக்கப்புறமா ஒரு பட்ஸ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணும்போது இந்த ஓரத்தில் இருக்க தூசி எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிரும். அதே மாதிரியே ஃப்ரீசருக்கு கீழே வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கும். அதுலேயுமே அழுக்கு சேர்ந்துருக்கும். அதுக்குமே நம்ம பட்ஸ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல நிறையா அழுக்காக இருக்கும். அதையுமே நம்ம பட்ஸ் வச்சு நல்லா ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த லிக்விட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக லெமன் ஜூஸும் வினிகரும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் வினிகர் மட்டும் த ஒரு கிளாத்தில் தொட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜுமே தொடச்சிக்கலாம்.
நான் இன்றைக்கி வந்து லிக்விட் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளாத்தில் தொட்டு தொடச்சிக்க போகிறேன். இந்த லிக்விடுமே லைட்டாக நம்ம டிப் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். ரொம்ப போட்டு அப்படியே ஈரமாக துடைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தொடச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரீசர்லேருந்து வேறு எல்லா இடத்துமே தொடச்சி எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜை நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணாலே ரொம்ப நாளைக்கு ரிப்பேர் ஆகாமல் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி மூணு நாளைக்கு ஒருக்கா டீஃப்ராஸ்ட் பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஐஸ் கட்டி பிடிக்காது. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம டோரில் இருக்க அந்த பீடிங்கில் அந்த ரப்பர் மாதிரி இருக்கும், அந் அந்த இடத்துலையுமே நிறைய தூசி இருக்கும். கிளாத் வச்சு நம்ம லைட்டாக அப்படியே தொடச்சி எடுத்துட்டாலுமே அது வந்துடும். இந்த ஒரே ஒரு லிக்விடை வச்சு நம்ம அதே மாதிரியே fridge டோர், அப்புறமா வந்து மேலே இருக்க ஏரியா, ஸ்டெப்லைசர் எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துடலாம். இதுக்கப்புறமா நம்ம ட்ரேயெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாமே ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்காமல் நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க.
வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா அது அந்த கிளாஸ் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஃபிட் பண்ணிடலாம்.
ஃப்ரிட்ஜை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஏதாவது பொருள் கொட்டிருச்சு அப்படின்னா உடனே அப்போவே நம்ம க்ளீன் பண்ணிடணும். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து அவசியம் இருக்காது. இதே மாதிரி நம்ம ஸ்டெப்லைசர், ஒயர் எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்து செட் பண்ணிடலாம். எல்லா பொருளையும் செட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பாதி எலுமிச்சம்பழத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு சின்ன பாக்ஸில் வச்சு ஒரு மூலையில் வச்சுடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டம்ளரில் பாதி லெமனோட ஜூஸை பிழிஞ்சு விட்டு அந்த தோலையும் அதிலேயே சேர்த்துட்டு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அந்த வாட்டரை நம்ம fridge மூலையில் வச்சிட்டோம் அப்படின்னா பேட் ஸ்மெல் எதுவும் வராது. இதே மாதிரி இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க எசன்ஸ் பாட்டில்ஸ் அது எல்லாமே அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் வச்சு வச்சிட்டிங்கன்னா சிந்துனா கூட நமக்கு அந்த கப்பிலே தான் இரு இருக்கும். fridge வந்து அழுக்காகாமல் இருக்கும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஃபிஷ்லாம் ஸ்டோர் பண்ணுற இடத்துல ஐஸ் நல்லா வரும். அந்த இடத்துல வெண்ணெய், சீஸு, அப்புறமா நம்ம பால் ஆடை ஸ்டோர் பண்ணுவோம்ல நெய் காய்ச்சறதுக்கு, அது எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் அந்த இடத்துல வெண்ணெயும் பால் ஆடையும் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரியும் அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நெய்யெல்லாம் நம்ம வீட்டில் காய்ச்சும்போது கொஞ்சமாக முருங்கைக்கீரை கடைசியாக சேர்த்துக்கோங்க.
அந்த நம்ம வெண்ணெயோட இதெல்லாம் நல்லா கொதித்து கடைசியாக அந்த இதெல்லாம் முருகுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பபிள்ஸ்லாம் நல்லா அடங்குனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு நெய் வீணாகாமையும் இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரையில் இருக்க அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே அந்த நெய்யில் வந்துடும். நம்ம இதை வடிகட்டினதுக்கு அப்புறமா அப்படியே அந்த கீரையை சாப்பிட்றலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். தோசை மாவெல்லாம் நம்ம ஊற்றிட்டு கடைசியாக இருக்கும் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வீட்டில் இருக்க செடிக்கு ஊற்றலாம். இந்த மாதிரி ஊற்றும்போது நல்ல உரமாக இருக்கும். இந்த மாவு மட்டும் இல்லாமல் நல்லா புளிச்சு போயிட்டு இட்லி தோசைலாம் நம்ம ஊற்ற முடியாமல் இருக்கும் இல்லையா, ரொம்ப புளிச்ச மாவாக இருக்கும். அதை கூட நம்ம கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்க பூச்செடிங்களுக்கு காய்கறிலாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த செடிங்களுக்கு எல்லாமே ஊற்றி விடலாம். இந்த தண்ணி மட்டும் இல்லாமல் நம்ம காய்கறிலாம் கட் பண்ணுறோம் இல்லையா, அதை கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை கூட நம்ம செடிக்கு ஊற்றலாம். நான் இன்றைக்கி பூச்செடிக்கு தான் ஊற்றிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உடம்புல ரத்தமே இல்லையா, haemoglobin கம்மியாக இருக்கா, குழந்தைங்க beetroot சாப்பிட மாட்றாங்களா, இந்த மாதிரி சிரப் ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. இதுக்கு நான் ரெண்டு beetroot எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பெரிய சைஸ் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு கிலோ beetroot எடுத்திங்கன்னா இரநூறு கிராம் வெல்லம் சரியாக இருக்கும். இது கூட ரெண்டு ஏலக்காய் அதுவுமே எடுத்துக்கோங்க. இதுதான் தேவையான பொருள். இப்போ அந்த பீட்ரூட்டோட தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லத்தையுமே நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இவ்வளோ வெல்லமும் நமக்கு தேவைப்படாது. நான் ரெண்டு beetroot தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் குறைச்சிப்பேன். இப்போ இந்த பீட்ரூட்டை நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி சேர்க்காம அரைய மாட்டேங்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம வடிகட்டி அதுக்கப்புறமாவும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியேவும் நம்ம பீட்ரூட்டை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் இப்போ அப்படியே தான் சேர்த்துக்க போகிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டை நல்லா ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா திக்கான ஜூஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கிளாத் வச்சு கூட நல்லா ஜூஸ் பிழிஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா நிறைய ஜூஸ் கிடைக்கும். சல்லடையில் வைக்கிறதுக்கு பதிலாக கிளாத் வச்சு வடிச்சிங்கன்னா நல்லா ஜூஸ் நிறைய கிடைக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க beetroot ஜூஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க இடையிடையே.
அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா அந்த மேலே அந்த மாதிரி கருப்பாக வரும். அது இல்லாமல் அப்படியே எடுத்து எடுத்து விட்டுடலாம். எடுத்து எடுத்து விட்டு கலந்து கலந்து விடுங்க. இதில் நீங்கள் beetroot மட்டும் இல்லாமல் கேரட்டும் சேர்த்துக்கலாம். சம அளவில் பீட்ரூட்டும் கேரட்டும் மிக்ஸ் பண்ணியும் எடுத்துக்கலாம். அரை கிலோ கேரட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கிலோ beetroot அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு beetroot ஜூஸ் இருந்தது, முக்கால் லிட்டர் அளவுக்கு குறையணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நமக்கு வந்து ஒரு நல்ல சிரப் கன்சிஸ்டன்சியில் இருக்கும் அது. இப்போ நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா இது நம்ம வ வடிகட்டி சில்வர் கண்டெய்னர் அப்படி இல்லைன்னா கிளாஸ் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த சிரப்பை ஒரு மாதம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது இதுலேருந்து ஒரு ஸ்பூனை எடுத்துகிட்டு நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணியும் குடிக்கலாம். வெறும் தண்ணிலையும் கலந்து குடிச்சிக்கலாம். கொஞ்சமாக லெமன் சேர்த்துட்டு வெறும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே குடிச்சிடலாம். சர்க்கரை எதுவுமே சேர்க்க தேவையில்லை, கரெக்டாக இருக்கும். அதோட வெல்லம் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா இனிப்பு எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இருக்காது. இப்போ கிளாஸில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த சிரப் சேர்த்துட்டு பால் சேர்த்துருக்கேன். அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சப்ஜா விதை ஊற வச்சு அதுலேருந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த பாலோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். வே சம்மர் டைம்லலாம் நம்ம இதை வந்து கொடுத்துக்கலாம். இப்போ மழை டைமாக இருக்கிறதுனால சப்ஜா சீட்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் beetroot சிரப் மட்டும் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இந்த சிரப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம beetroot ஜூஸ் எடுத்தோம் இல்லையா, அதை வேஸ்ட்டை நம்ம தூக்கி போட்டுறாமல் இது ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூட முந்திரி திராட்சை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை. நெய் மட்டும் நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த beetroot பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யிலேயே நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அல்வா பதத்துக்கு கிண்டி எடுத்துக்க போகிறோம். அந்த தண்ணிலாம் வற்றி நல்லா திக்கானதுக்கப்புறமா இடையிடையே கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக வந்ததுக்கப்புறமா தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நார்மல் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாட்டு சர்க்கரைலேருந்து வர தண்ணி எல்லாமே வற்றி நம்ம அல்வா பதத்துக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வாழைக்காய்லாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா கருத்து போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா கருத்து போகாமல் இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி கழுவுன தண்ணிலையும் போட்டு வைக்கலாம். இப்போ நம்ம இந்த தோலையுமே வேஸ்ட் பண்ணாமல் ஒரு இன்ஸ்டண்ட்டான சூப்பரான பொரியல் ரெடி பண்ண போகிறோம். இந்த பொரியலுக்கு வந்து வாழைக்காய் கொஞ்சம் அந்த காய் பதத்தில் காயோடு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையுமே கல் உப்பு சேர்த்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சீரகம், அது கூட வெங்காயம் சேர்த்துட்டு காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காய் தோலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த recipe டீட்டெயிலாக நம்ம சேனலில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவுமே தேவைப்படாது. மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இது மட்டுமே போதும். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வாழைக்காய் நல்லா வெந்துடும். இதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைக்கிறனாலும் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா செமையான பொரியல் ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம தக்காளிலாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரம் வீணாகாமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் நல்லா கழுவிக்கோங்க. அது மேலே இருக்க தூசி எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா கழுவிக்கோங்க. இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வீணாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்லா கழுவிட்டு ஒரு க்ளீனான கிளாத் வச்சு நல்லா தொடச்சிடுங்க. சுத்தமாக ஈரமே இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு தக்காளி நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பாக்ஸில் நம்ம ஸ்டோ எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதில் கவுத்தி வச்சுடுங்க. அந்த கா மேலே இருக்க காம்பு பகுதி வந்து கீழே இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.